புகைப்பிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும். மது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அரேபிய மதம் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அல்லாஹ் கயிறு திரித்த கதையை சுருக்கமாக ஆராயப் போகிறோம். குரானும் அந்த மூல ஏட்டிலிருந்து வந்ததுதான் ஃபீ லவ்ஹிம் மஹ்ஃபூழ் என்கிறது 85ஆம் அத்தியாயம் 22ஆம் வசனமும் இன்னும் சில வசனங்களும். ஓகே, இப்பொழுது முக்கிய மேட்டருக்கு வருவோம். முகம்மது உயர் சாதி குலத்தில் பிறந்து அனாதையாகி செவிலிதாயிடம் பால் குடி மறந்து பருவம் அடைந்து படிப்பறிவில்லாமல் திரிந்து ஒரு விதவையிடம் பணியாளாக சேர்ந்து பிறகு அந்த ஆண்டிக்கு மூன்றாவது கணவராக வாழ்க்கைப்பட்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் வரை நம்ம சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்லில்லாஹ் அல்லாஹு அக்பர் அவர்கள் திருவாளர் முகம்மது அவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. நம்ம முன்மாதிரி வியாபாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு வீட்டை விட்டு ஹிந்து சந்நியாசி போல் ஒரு குகையில் தவம் செய்ய போய்விடுகிறார் கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு. சித்தர்கள் குகையில் தவம் செய்த தமிழக கதைகளிலும் வடமாநிலங்களில் லேன்யாத்ரி, சிவ்னேரி குகை மற்றும் துல்ஜா குகைகள் கதைகள் இந்தியாவில் மலிந்து காணப்படுவதால் முஹம்மதின் ஹீரா குகை கதையில் சொல்வதற்கு சுவாரஸ்யமாக எதுவுமில்லை. ஹீரா குகைக்கு தவம் செய்யும்போது அங்கேதான் நம்ம முன்மாதிரியை ஜிப்ரில் கட்டிப்பிடி வைத்தியம் செய்கிறான். இதிலிருந்துதான் வஹி ஆரம்பமாகிறது. இஸ்லாத்தில் முஹம்மதுக்கும் அல்லாஹ்வுக்கும் நேரடி தொடர்புகள் பார்வைக்கு பார்வையாக எதுவுமே இல்லை. முஹம்மதுக்கு மட்டுமல்ல, ஜிப்ரியலோ மற்ற வானவர்களோ இப்லீஸோ மற்ற ஷைத்தான்களோ அல்லாஹ்வை கண்களால் அல்லாஹ்வின் நேரடி உருவத்தை பார்த்தாகவோ அல்லாஹ்வின் சரீரத்தை தொட்டதாகவோ எந்த செய்தியும் இல்லை. எல்லாம் ஜிப்ரியல் முஹம்மதிடம் சொன்னவை என்றே இஸ்லாம் கட்டமைக்கிறது. ஒரு வாதத்திற்கு ஜிப்ரியல் அல்லாஹ்விடமிருந்து வஹியை கொண்டு வந்து முஹம்மதிடம் கொடுத்தார் என்றே வைத்துக் கொள்வோம். அல்லாஹ்விடமிருந்து மூல ஏடு, மூலெட்டிலிருந்து அல்லாஹ் எடுத்து ஜிப்ரியலிடம், ஜிப்ரியல் முஹம்மதின் கொடுத்தான். இதுவரை வரிசை ஓகே. இதுவும் மற்ற மத புராணங்களைப் போல் நம்பிக்கை சார்ந்தவை மட்டுமே. முஹம்மதிடம் வந்த வஹி எழுத்தாக மாறியதல்லவா? அது எப்படி அந்த வரிசை எங்கே என்ற கேள்விக்கு பதிலில்லை. இதில் இன்னொரு காமெடியும் இருக்கு. ஓது ஓது என்று கட்டிப்பிடித்த ஜிப்ரியல் எழுது எழுது என்று கட்டிப்பிடிக்காததால் முஹம்மதுக்கு அல்லாஹ் கொடுத்த ஞானத்தில் எழுத்தறிவு மட்டும் மிஸ்ஸிங். அதனால் 23 வருஷங்கள் மக்கா டு மதினா வரை போயும் கிடைத்தது என்னவோ வெறும் 6000 சொச்ச வசனங்கள் மட்டுமே. இந்த வசனங்களையும் எழுதியவர்களை வசன ரீதியாக ஹதீஸ்களில் காண முடியவில்லை. ஹதீஸ்கள் பலவீனம், இட்டுக்கட்டுதல், பொய் புழுகு என்று பல தரங்களில் அறிவிப்பாளர்கள் வரிசை இருப்பது போலே இந்த சனது மேட்டரிலும் பற்பல ஓட்டைகள் இருக்கிறது.
23 வருடங்களாக முஹம்மது சொல்லி முஹம்மது முன் எழுதியவர்கள் பெயர் பட்டியல்கள் எதுவுமே இல்லை. இதனால்தான் இங்கே முனாஃபிக் யார், மூமின்கள் யார் என்ற தள்ளாட்டம் எழுகிறது. முஹம்மது காலத்தை விட இன்றைய நிலை ரொம்ப மோசம். தொப்பி போட்டவனெல்லாம் முஸ்லிம் என்கிறான், தாடி வச்சவனெல்லாம் மூமீன் என்கிறான். ஆனால் அவனவனும் தனித்தனி அடையாளத்தோடு இருக்கிறான். ஒரே குரான் வசனத்திற்கு ஒவ்வொரு மௌலவியும் ஒவ்வொரு விதமான விளக்கத்தை சொல்லுகிறார்கள். ஆரம்ப காலம் முதல் இன்றைய நிலை வரை குரானின் தப்சீர்களுக்கும் இதே நிலைதான். அவனவன் காலத்தின் அறிவு நிலைக்கு ஏற்றவாறு தப்சீர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. தப்சீர்கள் போலவே முஸ்லிம்களிலும் தன்னை சுன்னி ஜாதி முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்பவர்களில் பல உட் ஜாதிகளும் உண்டு. தவ்ஹீத் ஜாதி, சலஃபி ஜாதி, தவ்ஹீத் சலஃபி ஜாதிகளுக்குள் பல உட்பிரிவுகளும் உண்டு. சுன்னி ஜாதியை தாண்டினால் ஷியா ஜாதி முஸ்லிம்கள், இவர்களிலும் உட்பிரிவுகள் உண்டு. அடுத்து அஹ்மதியா ஜாதி முஸ்லிம்கள். இப்படி கடந்த காலங்கள் நிகழ்காலங்களில் உலகம் முழுக்க நாம் அறியப்படாத முஸ்லிம் ஜாதிகள் ஏராளம். நம் பார்வைக்கே முஸ்லிம்களில் இத்தனை ஜாதி என்றால் அல்லாஹ்வின் பார்வையில் அல்லாஹ் உற்று நோக்குபவன், உள்ளதை அறிபவன், இதயத்தை புரட்டுபவனாச்சே. அவன் பார்வையில் முஸ்லிம்கள் அனைவரும் யார்? இப்போது நாம் குரானின் 3ஆம் அத்தியாயம் 103ஆம் வசனத்திற்கு வருவோம். இன்னும் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள் என்கிறது. வெவ்வேறு கருத்து பேதம், கொள்கை மாறுபாடுகள், அகீதா குழப்பங்களில் வாழ்பவர்கள் எப்படி அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பிடிக்க முடியும்? ஆட்டே கயிறு இத்துப்போச்சு என்பதை யாராவது குனூத் ஓதும்போது அல்லாஹ்விடம் சொல்லுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.